டெல்லியில் நவம்பர் பத்து அன்று ஏற்பட்ட கார் வெடிகுண்டு விபத்தில் பலியானோரின் நினைவாக kovai Perur படித்துறையில் நவம்பர் பதினொன்று அன்று இந்து மக்கள் கட்சி சார்பில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபாடு நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாநில பொறுப்பாளர் சூர்யா தலைமையிலும் மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் தலைமையிலும் நடைபெற்றது. நிகழ்வில் பலரும் கலந்து கொண்டு இத்தகைய துயர சம்பவங்கள் இனி எங்கும் நடைபெறக்கூடாது என்று கூறி பரிகார பூஜைகள் செய்தனர். விபத்தில் உயிரிழந்தோரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தனை செய்யப்பட்டது. பின்னர் ஊர் மக்களும் கட்சி நிர்வாகிகளும் இணைந்து தீபமேற்றி மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். மாநிலம் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் பலர் இதில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பும் நடைபெற்றது. அதில் பேசுகையில் மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத், தேசத்தில் மீண்டும் மீண்டும் நிகழும் இத்தகைய வெடிகுண்டு தாக்குதல்கள் தேசிய பாதுகாப்பை சவாலுக்கு உள்ளாக்குகின்றன. இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க மத்திய அரசு வலுவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார்.
அருகாமையில் நடைபெற்றிருக்கின்ற குண்டுவெடிப்பு சம்பவம் இந்தியாவை மட்டுமல்ல உலகத்தையே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பயங்கரவாதம் மற்றும் பிரிவினைவாதத்திற்கு எதிராக உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த காரணத்தினால் இத்தகைய பயங்கரவாத சம்பவங்கள் தடை செய்யப்பட்டிருந்தன. இப்பொழுது எப்படியாவது இந்திய நாட்டை சீர்குலைக்க வேண்டும், இந்திய நாட்டிற்கு ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்திலே இருந்து தேசவிரோதிகளால் தூண்டிவிடப்பட்டு இப்பொழுது இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு முன்னதாக குஜராத் மாநிலத்திலே இந்தியாவின் மீது ரசாயன தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டு, ரசாயனம்னா ஒரு டாக்டர் கைது பண்ணியிருக்காங்க, வெடிமருந்துகளோட கைது பண்ணியிருக்காங்க. அந்த ரசாயனம் என்பது சயனைட்டை விட மிக வேகமாக ஆட்களை கொன்றுவிடும். ஆமணக்கு விதையில இருந்து அந்த ரசாயனத்தை பாருங்க, டாக்டருக்கு படிச்சவன் என்ன வேலை செஞ்சிருக்கான் பாருங்க. அதே போல ஹரியானா பகுதியிலேயே மீண்டும் முன்னூத்தி அறுபது கிலோ வெடிகுண்டு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலே தாக்குதலை நடத்துவதற்கு இந்த சதிகாரர்கள் திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய தெளிவாக இருக்கிறது. இது இந்திய நாட்டிற்கு விடப்பட்டிருக்கின்ற ஒரு சவால். நம்முடைய பஹல்காம் படுகொலை நடைபெற்ற உடனேயே இந்திய ராணுவம் பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டியது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதே தவிர முடித்து வைக்கப்படவில்லை. இப்பொழுது நம்முடைய அரசாங்கம் மீண்டும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடங்க வேண்டும். இந்த ஜெய்ஷ் முகமது என்கிற பயங்கரவாத இயக்கம் பாகிஸ்தானிலே பயங்கரவாத பயிற்சி முகாம்களை நடத்தி வருகிறார்.
தமிழ்நாட்டிலே அபுபக்கர் சித்திக் என்பவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். பார்சல் வெடிகுண்டு, ராமாயணம் கீதை புத்தகத்திலே வெடிகுண்டு அனுப்பி எங்களுடைய தங்கமணி அம்மாவை படுகொலை செய்த அந்த கொடூரன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். ஆந்திராவிலே பயிற்சி கொடுத்திருக்கிறான். இந்த நாடு முழுக்க இருக்கக்கூடிய பலருக்கும் வெடிகுண்டு பயிற்சி கொடுத்திருக்கிறான். இப்பதான் விசாரணையில் இதெல்லாம் தெரிய வருகிறது. இந்த கார் குண்டு வெடிப்பு என்பது இந்தியாவிற்கு புதிதல்ல. kovai தொடர்குண்டு வெடிப்பு சம்பவம் இந்தியாவின் மீது ஒரு அறிவிக்கப்படாத ஒரு யுத்தத்தை தான் இன்றைக்கு இந்த இஸ்லாமிய ஜிகாத் பயங்கரவாத அமைப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆர் எஸ் புரத்திலே கொண்டு வந்து ஒரு பெரிய கார் வெடிகுண்டு ஆர்டிஎக்ஸ் நிரப்பி அந்த கார் அது வெடிச்சிருந்ததுன்னா kovai சிதறி இருக்கு. அதே போல தீபாவளி பண்டிகையை சீர்குலைக்கக்கூடிய வகையிலே கோட்டை ஈஸ்வரன் கோவில் அந்த இடத்திலே காரிலே அதை வந்து சிலிண்டர் வண்டி வெடிகுண்டு அப்படின்னு பெருமைப்படுத்தினாங்க. ஆனால் நடைபெற்றுவது இப்பெல்லாம் தெரியுது, அது ஐஎஸ்ஐஎஸ் ஓடு தொடர்புடையது. ஐஎஸ்ஐஎஸ் போன்ற அமைப்புகள், ஜெய்ஷ் முகமது போன்ற அமைப்புகள், லஷ்கர் தைபா போன்ற அமைப்புகள், அல்லுமா போன்ற அமைப்புகள் இங்க மட்டுமல்ல இலங்கை வரை இவர்களுடைய நெட்வொர்க் பெரிய அளவில் இருக்கு. இலங்கையில சர்ச்சிலே நடைபெற்ற குண்டுவெடிப்பு ஈஸ்டர் பண்டிகையின் போது இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் வச்சிருக்காங்க. அந்த நெட்வொர்க்குக்கு இங்க இருக்கக்கூடிய அர்பன் நக்சல்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். சமீபத்திலே புது டெல்லியிலே ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியிலே அவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி என்பது, ஜே என் யூ என்பது இத்தகைய பயங்கரவாதிகளின் புகலிடமாக மாறியிருக்கிறது. தமிழகத்திலே பயங்கரவாதிகளை நேரடியாக ஆதரிக்கக்கூடிய மே பதினேழு போன்ற இயக்கம், விடுதலை சிறுத்தை போன்ற இயக்கம், இவங்கெல்லாம் ஹமாஸ் பயங்கரவாத இயக்கத்தை எதிர்த்து போராடுகிறோம், பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக போராடுகிறோம் அப்படிங்கிற போர்வையில முழுக்க முழுக்க இத்தகைய வகுப்புவாத, பிரிவினைவாத, பயங்கரவாத நடவடிக்கைகளை இவர்கள் ஆதரித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும், மீண்டும் இந்திய ராணுவம் களத்திற்கு வர வேண்டும். ஆபரேஷன் சிந்தூர் வெளிநாட்டுல மட்டுமல்ல, பாகிஸ்தான்ல மட்டுமல்ல, ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர்ல மட்டுமல்ல, வங்கதேசத்துல மட்டுமல்ல, இங்கே தமிழகத்திலும் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர்ல எப்படி பயங்கரவாதிகள் பயிற்சி முகாம் நடத்துறாங்களோ அது மாதிரி இங்கேயும் நிறைய இடங்கள்ல நடக்குது. இங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கை இந்த நேரத்தில் முன்வைக்கின்றோம். அப்பாவி மக்கள் பதிமூணு பேர் பலியாகியதாக தகவல் வந்திருக்கிறது. முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். டெல்லியினுடைய தலைநகர் செங்கோட்டை அந்த பகுதியில, அந்த மெட்ரோ ரயில் நிலைய பகுதியில, எப்படி கோயம்புத்தூர்ல மருத்துவமனையில ரயில் நிலையத்துல குண்டு வச்சானுங்களோ அதே சதித்திட்டம் தான் அங்கே.
உள்நாட்டிலே இருந்து இந்த தீவிரவாதிகள் இருந்தாலும் சரி, வெளிநாட்டிலே இருந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதமாக இருந்தாலும் சரி, பயங்கரவாதத்தை இந்த மண்ணில் அனுமதிக்க கூடாது. மத்திய மாநில அரசுகள் இணைந்து உடனடியாக போர்க்கால அடிப்படையிலே நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைக்கின்றோம். பலியான அப்பாவி பொதுமக்களுக்கு இங்கே ஒரு சிரத்தாஞ்சலி நிகழ்ச்சி, அதோடு கூட அவர்களுக்கான அந்த இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியை இந்த பேரூர் கொங்கு மண்டலத்திலே புகழ்பெற்ற நொய்யல் ஆற்றங்கரையிலே அமைந்திருக்கக்கூடிய அந்த பேரூர் படித்துறையிலே அவர்களுக்கான அந்த இறுதி வழிபாடு நிகழ்ச்சி, அதோடு கூட மோட்ச தீபம் ஏற்றுகின்ற நிகழ்ச்சி இந்து மக்கள் கட்சி சார்பிலே நடத்துகிறோம்.